கடகம்,
Three sixty T V channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதம் கடகராசியில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத இப்போ பார்க்குறோம். இந்த மாதம் மற்ற கிரகங்களை கணக்கெடுத்துக்கிட்டு பார்க்குறோம். ஒரு சில கிரகங்கள் ரெண்டு ரெண்டு ராசியில் சஞ்சரிக்கிறாங்க. இது எல்லாமே கணக்கில் எடுத்துகிட்டு அவங்க சஞ்சரிக்கக்கூடிய நட்சத்திரங்களையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு பார்க்குற போது இந்த மாதம் கிட்டத்தட்ட பதினாறாம் தேதி வரைக்கும் உங்களுடைய ராசியில் சூரிய பகவான் இருக்கார். அதுக்கப்புறம் அவர் உங்களுடைய ரெண்டாம் இடத்துக்கு வர்றார். உங்கள் ராசியில் சூரியன் இருக்கிறது மிகப்பெரிய பலம். ஆக இந்த மாதம் நீங்கள் தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் இருந்து செயல்படுவீங்க. இந்த மாதம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ரெண்டாம் இடத்துக்கு வர்றது பொருளாதாரம் உங்களுக்கு நல்லா இருக்கும். லைஃப்பில் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் உங்கள் கையில் பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ இருக்கும். இந்த ஆகஸ்ட் மாதம் என்பது தமிழ் ஆடி மாதம் பதினாறாம் தேதியிலிருந்து ஆவணி பதினஞ்சாம் தேதி வரைக்குமான காலகட்டங்கள். ஆக இந்த காலங்களில் நீங்கள் உங்களுக்கு யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களா நல்லா இருக்குது. ஏதோ ஒரு ரூபத்தில் உங்கள் கையில் பணம் தனம் இருக்கும். இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். முயற்சி பரவாயில்லை, ஆனாலும் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் கேது இருக்கிறதுனால நீங்கள் சில விஷயங்களை ரொம்ப தயக்கமாக இருப்பீங்க. அந்த தயக்கத்தை நீங்கள் தள்ளி வைங்க. தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் செயல்படுங்க. கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருக்கும் பொழுது எவ்வளோ தூரத்துக்கு நம்ம நம்முடைய முயற்சிகளை இன்க்ரீஸ் பண்ணுறோமோ அவ்வளோ தூரத்துக்கு நமக்கு வெற்றி கிட்டும். இந்த மாதம் நீங்கள் மெயினாக சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்கள். சுறுசுறுப்பாக இருங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிங்க, அந்த காரியத்தில் இறங்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வெற்றி அடைவீங்க. அதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு நல்லது. நிறைய உங்களை டெவலப் பண்ணுங்கள், நிறைய உங்களை அப்டேட் பண்ணுங்கள். இது முக்கியம். இந்த மாதம் நீங்கள் ஃபர்தராக பார்ட் டைமாகவோ ஆன்லைன்லேயோ கரஸ்லேயோ மேலே படிப்பதற்கோ ஜூமில் நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கோ அல்லது அப்டேட் பண்ணுறதுக்கோ வாய்ப்புகள் சூழ்நிலைகள் ஏற்படும். அதை அத்தனையும் நீங்கள் பயன்படுத்துங்க. எந்த அளவுக்கு நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில் நீங்கள் பின்னாடி ஃப்யூச்சரில் பெரிய லெவலுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் கேது இருக்கிறதுனால உங்களை பற்றிய வீண் வதந்தி அல்லது மற்றவங்களை பற்றிய உங்களுடைய விமர்சனங்கள் பெரிய லெவலில் இருக்கும். அதனால் இந்த மாதம் ரொம்ப அடக்கி வாசிங்க. எவ்வளோக்கு எவ்வளவு உங்களுக்கு வருமானத்தை கூட்டணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ கூட்டுங்க. மெயினாக குறிப்பாக மெயினாக பிஸ்னஸ் மைண்டோடு இருங்க. இது ரொம்ப முக்கியம். இளைய சகோதரர்கள் இருக்காங்க, சகோதரிகள் இருந்தால் அவர்களை உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்களுக்காக நீங்கள் செலவு பண்ண வேண்டிய காலங்கள் உண்டு.
அது மட்டும் இல்லை, நெருங்கிய உறவுகளும் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. இதையெல்லாம் ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். இது இந்த மாதம் ரொம்ப முக்கியம். ஸோ ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்காமல் இருக்குது, சேலாகாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய சொத்துக்கள் எதிர்பார்த்த விலைக்கு போகும், நல்ல விலைக்கு போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினச்சிங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஏதாவது முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, எல்லாருக்குமே ஏதாவது ஒரு வீடு வாங்கணும், இடம் வாங்கணுங்கிற சூழ்நிலை உள்ளவங்களுக்கு பழைய பொருட்கள் ஏதாவது இருந்தால் அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு புதுசாக பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபயர், காதல் விஷயங்கள், நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்பு, இது அத்தனையும் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் விவசாயம் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா நல்ல ஒரு லாபம் உங்களுக்கு உண்டு. மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் பரவாயில்ல. ரொம்ப நாளாக நான் அம்மாவுடைய அன்பு ஆதரவு எதிர்பார்க்குறேங்கிறவங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய மற்ற விஷயங்கள் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். மற்ற விஷயங்கள்லாம் உங்களுடைய தனிப்பட்ட அந்தரங்கமான வாழ்க்கைகளும் ஏதோ ஒரு விதத்தில் நன்மைகளை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். கடகராசியில் பிறந்த உங்களுக்கு ரொம்ப நாளாக குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இறையருளால் குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, ட்ரீட்மெண்ட் எடுத்தும் சக்ஸஸ் ஆகலைங்கிறவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். ரெண்டு முறை சொல்கிறதுக்கு காரணம், கிரக நிலைகள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் உங்களுடைய மதத்தின் மேல் உங்களுக்கு பற்று ஈடுபாடு அதிகரிக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு சோசியல் ஆக்டிவிட்டீஸில் ரொம்ப பெரிய லெவலில் ஈடுபடுவீங்க. அதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கூடும். உங்களுக்கு தொண்டர்களால் மகிழ்ச்சி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வருமானங்கள் இருக்குது. நீ அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணி உங்களுக்கு வருமா சம்பாத்தியம் கூடும், பாப்புலாரிட்டி கூடும். நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது. நல்ல ஒரு கவர்மெண்ட் ரெக்கக்னைஸும் இந்த மாதம் கிடைக்கும். இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறோம். ரெண்டுமே நல்லா இருக்குது. யாரெல்லாம் நீங்கள் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக வேலை கிடைக்கும். பட் அதே சமயத்தில் நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலும் உங்களுக்கு வேலையை பற்றிய ஒரு பயம், ஒரு பீதி, மனக்குழப்பம் இருக்கும். அதுவும் இந்த மாதம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு நோய் ஏற்பட்டால் குணமாகும். கடன் வாங்கினாலும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அடைப்பதற்கான வாய்ப்புகள்.
இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதம் நீங்கள் ஏதாவது ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். லோன் எதாவது அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். ஸோ இந்த மாதம் நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் ரொம்ப நல்லா இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா நீங்களும் லாபம் அடைவீங்க, உங்கள் பார்ட்னரும் லாபம் அடைவார். உங்களுக்கு வாழ்க்கையில் அன்எக்ஸ்பெக்டட் மணி, எதிர்பாராத தனவரவு பொருள் வரவு இருக்குது. அதுலேயும் கடகராசியில் பிறந்த உங்களுக்கு ரொம்ப நாளாக பென்ஷன் பணம் வரல, பிஎஃப் பணம் வரல, கிராஜுவேட்டி வரல, ஏதாவது இன்சூரன்ஸ் பணங்கள் வரல, டிவிடெண்ட் எதுவும் வராமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு வட்டியோடு சேர்ந்த முதல் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அல்லது எதிர்பாராத தனவரவு பொருள் வரவு உண்டு. இது அத்தனையுமே உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. உங்களுடைய ஹையர் எஜுகேஷன் ரொம்ப நல்லாவே இருக்குதுன்னு சொல்லலாம். யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பை ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு உண்டு. வேலையில் இல்லைங்கிற சூழ்நிலை இல்லை, பட் எல்லாமே இந்த மாதம் நல்லா இருக்குது. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மை, உங்களுடைய ஆண் நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. வாய்ப்பு இருந்தால் எதிலாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், இது ரொம்ப முக்கியம். ஒரு பக்கம் எதிரிகளை ஜெயிப்பதற்கான வாய்ப்பு, இன்னொரு பக்கம் எதிரிகளால் பிரச்சனைகள், போத்தார் சைடு ரெண்டுமே கலந்துருக்கு. இந்த மாதம் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும். ஸோ ஹெல்த்து விஷயத்தில் கவனம். யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் ப்ரெஷர் இருக்குது, ஒபிசிட்டி இருக்குது, டயபெட்டிக் இருக்குங்கிறவங்க ஹெல்த்து விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இந்த மாதம் யாருக்கும் பெருசாக சூரிட்டி போடுறது, செக்யூரிட்டி கொடுக்குறது இதையெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். யாருக்கும் பெரிய லெவலில் நீங்கள் ஜாமீன் படுறதும் வேண்டாம். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய மன வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா ரொம்ப நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ ரொம்ப நாளாக திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பு, நீங்களும் ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் விநாயகரை பிரதானமாக கும்பிட்டு வாங்க. அது இல்லாமல் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய நரசிம்மரை தரிசனம் பண்ணுங்கள். குறிப்பாக ஆஞ்சநேய பகவானுடைய வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். நன்றி, வணக்கம்.